Hi friends, welcome to our channel. இன்னைக்கு நாம மிகவும் யூஸ்ஃபுல்லான ஒரு இன்ஃபர்மேஷன் பத்தி தான் பார்க்க போறோம். அதாவது இப்போ வந்து நான் முதல்வன் திட்டத்தின் கீழே சிகரம் தொடுங்கிற ப்ரோக்ராம் வந்து வைக்க போறாங்க. யாரெல்லாம் கலந்துக்கலாம், எலிஜிபிலிட்டி என்ன, எந்த கோர்ஸ் எல்லாம் நீங்க படிச்சா அப்ளை பண்ணலாம் அப்படிங்கிற இன்ஃபர்மேஷனை தான் விரிவா பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ நீங்க ஸ்கிப் பண்ணாம பாருங்க, மத்தவங்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. மறக்காம இந்த சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. முதல்ல W W W dot nanmudhalvan dot gov dot in என்கிற வெப்சைட்டை ஓபன் பண்ணுங்க. ஓபன் பண்ணிட்டு ஃபர்ஸ்ட் பேஜ்லயே சிகரம் தொடு அப்படிங்கிற கண்டென்ட் உங்களுக்கு ஓபன் ஆகும். அதை கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணும்போது உங்களுக்கு ஒரு பிடிஎஃப் ஓபன் ஆகும். இந்த பிடிஎஃப் ஓட லிங்கை நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன், தேவை உள்ளவங்க செக் பண்ணி பாருங்க. இது முழுக்க முழுக்க நான் முதல்வன் திட்டத்தின் கீழே தான் இது அமைய போகுது. இதனால பல மாணவர்களுக்கு வந்து வேலை வாய்ப்பு வந்து கிடைக்க போகுது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதோட எலிஜிபிலிட்டி வந்து ஃபைனல் இயர் நீங்க படிச்சுட்டு இருந்தா நீங்க கண்டிப்பா அப்ளை பண்ணலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல நீங்க பாஸ் அவுட் ஆகுற மாதிரி இருந்தா கண்டிப்பா நீங்க அப்ளை பண்ணலாம். என்னெல்லாம் கோர்ஸுக்கு வந்து இது அவைலபிளா இருக்குன்னா, நீங்க பிஇ, பிடெக், பிஎஸ்சி படிச்சிருந்தா கண்டிப்பா அப்ளை பண்ணலாம். பிரான்ச்சஸ் வந்து நீங்க computer science, emerging technologies and circuit பிரான்ச்ல நீங்க சப்ஜெக்ட் எடுத்திருந்தா கண்டிப்பா அப்ளை பண்ணலாம். எலிஜிபிலிட்டி நீங்க வந்து செவன்டி பர்சன்டேஜ் பிளஸ் மார்க் எடுத்திருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ப்ரோக்ராம் டீடைல் பத்தி கொடுத்திருக்காங்க. இதுல ரெண்டாயிரம் ஸ்டூடெண்ட்ஸை வந்து செலக்ட் பண்ண போறாங்க. டூரேஷன் வந்து இருநூற்றி நாற்பது ஹவர்ஸ் வந்து இருக்க போகுது. நீங்க பிஎஸ்சில இருந்தா ஃபிஃப்த் அண்ட் சிக்ஸ்த் சம்மர் படிச்சுட்டு இருந்தா கண்டிப்பா அப்ளை பண்ணலாம். இது எந்தெந்த மோட்ல இருக்க போகுதுன்னா, boot camp model, instructor L E D training, use cases, capstone project, online assessment உள்ளிட்ட இருபது டே ப்ரோக்ராம் வந்து நடக்க போறதா சொல்லியிருக்காங்க. இதுல டெக்னாலஜி ஸ்கில் வந்து நூற்றி அறுபது ஹவர்ஸ் இருக்க போகுது. ஆப்டிடியூட் வந்து முப்பது ஹவர்ஸ் இருக்க போகுது. கம்யூனிகேஷன் ஸ்கில் வந்து முப்பது ஹவர்ஸ் இருக்க போகுது. ஃபைனலா இன்டர்வியூ வந்து இருபது ஹவர்ஸ் உங்களுக்கு இருக்க போகுது. செலெக்ஷன் ப்ராசஸ வந்து கொடுத்திருக்காங்க. ஃபர்ஸ்ட் வந்து அப்ளிகேஷன் ஸ்கிரீனிங்க கொடுத்திருக்காங்க. நெக்ஸ்டா ஆப்டிடியூட் டெஸ்ட், அப்புறமா டெக்னிக்கல் டெஸ்ட், பர்சனல் இன்டர்வியூ வைக்க போறாங்க. இந்த ப்ராசஸ்ல எல்லாம் நீங்க கம்ப்ளீட் ஆயிட்டா உங்களுக்கு பிளேஸ்மெண்ட்டை ஏற்படுத்தி கொடுக்க போறதா சொல்லியிருக்காங்க. நீங்க எலிஜிபிலிட்டியா இருந்தா உங்களுக்கு அப்ளை பண்ணணும்னா ரிஜிஸ்ட்ரேஷன் லிங்குக்கு கீழே ஒரு லிங்க் இருக்கும், அதை கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணும்போது இப்படி ஒரு பேஜ் உங்களுக்கு ஓபன் ஆகும். இதுல நேம் ஆஃப் ஸ்டூடெண்ட் அப்படின்னு இருக்கும். இதுல உங்க பேரை நீங்க டைப் பண்ணிடுங்க. இமெயில் அட்ரஸ் அப்படின்னு இருக்கும், உங்களோட இமெயில் அட்ரஸ வந்து டைப் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வந்து உங்களோட மொபைல் நம்பரை வந்து டைப் பண்ணுங்க. ஜெண்டரை கேட்டிருக்காங்க, ஜெண்டரை நீங்க கொடுத்துருங்க. உங்க அப்பாவோட பேரை கொடுத்துருங்க. உங்க அப்பா என்ன வேலை பாக்குறாருங்கிறத மென்ஷன் பண்ணுங்க. அம்மாவோட பேரை கொடுத்துருங்க. அம்மா என்ன வேலை பாக்குறாங்க அப்படிங்கிற டீட்டெயில கொடுத்துக்குங்க. ஃபேமிலி ஆனுவல் இன்கம் வந்து கொடுத்துக்குங்க. உங்களோட பெர்மனன்ட் அட்ரஸ் வித் பின்கோடோட கொடுத்துருங்க. நீங்க எந்த கேட்டகரிங்கிற டீட்டெயிலா கொடுத்துக்குங்க. பிசி, எம்பிசி, ஓபிசி எந்த கேட்டகரியோ அதை கொடுத்துக்குங்க.
டென்த்ல எத்தனை பெர்சன்டேஜ் மார்க் அப்படின்னு கொடுத்துக்குங்க. நெக்ஸ்டா டுவெல்த் டிப்ளமோ கம்ப்ளீட் பண்ணியிருந்தாலோ பெர்சன்டேஜ் மார்க்கை நீங்க கொடுத்துக்குங்க. நெக்ஸ்டா ஸ்டேட் கவர்மெண்ட்ல நீங்க செவன் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்டேஜ் ரிசர்வேஷன்ல படிச்சிருக்கீங்களா அப்படிங்கிற டீட்டெயில நீங்க கொடுத்துக்குங்க. எஸ்னா எஸ்ன்னு கொடுங்க, நோன்னா நோன்னு கொடுங்க. நெக்ஸ்டா நீங்க வந்து உங்க ஃபேமிலியில ஃபர்ஸ்ட் கிராஜுவேட்டா இல்லையா அப்படின்னு கேட்டுட்டு இருக்காங்க. எஸ்னா எஸ்ன்னு கொடுங்க, நோன்னா நோன்னு கொடுங்க. நெக்ஸ்ட் வந்து இதுல கொடுத்திருக்கிற எந்த ஸ்கீம்லயாவது நீங்க உண்டா அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்காங்க. உண்டுன்னா நீங்க அதை கிளிக் பண்ணுங்க, இல்லைன்னா not applicable அப்படின்னு கொடுத்துக்குங்க. நெக்ஸ்டா நீங்க ஏதாவது ஒரு ஃபீல்ட்ல வெல்டு ட்ரெயினா இருந்தா அதை நீங்க கொடுத்துக்குங்க. நெக்ஸ்ட் வந்து எந்த ஏரியாவில நீங்க இன்ட்ரெஸ்டா இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்காங்க. ஏரியா ஆஃப் இன்ட்ரெஸ்ட நீங்க கொடுத்துக்குங்க. கரண்டா நீங்க என்ன படிச்சிருக்கீங்களோ அதை நீங்க கொடுத்துக்குங்க. அப்புறமா நெக்ஸ்ட் கொடுத்துக்குங்க. உங்க யூனிவர்சிட்டி என்ன யூனிவர்சிட்டியோ அதை கொடுத்துக்குங்க. யூனிவர்சிட்டி ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பரை கொடுத்துக்குங்க. நான் முதல்வன் ஐடி நம்பரை நீங்க கொடுத்துக்குங்க. நேம் ஆஃப் காலேஜ், எந்த காலேஜ்ல நீங்க படிச்சிட்டு இருக்கீங்களோ அந்த காலேஜை நீங்க கொடுத்துக்குங்க. பிரான்ச் ஆஃப் ஸ்டடியை கேட்டிருக்காங்க, எந்த டிபார்ட்மெண்ட்டோ அதை கொடுத்துக்குங்க. அடுத்து ஃபர்ஸ்ட் செம்ல வந்து ஜிபிஏ வந்து கேட்டிருக்காங்க. நீங்க ஜிபிஏ வந்து கரெக்டா கால்குலேட் பண்ணி போட்டுக்குங்க. அதே மாதிரி second sem, third sem, fourth sem, fifth செம்ல கேட்டிருக்காங்க, கரெக்டா நீங்க கொடுத்துக்குங்க. ஏதாவது அரியர் இருக்கா அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்காங்க. அரியர் உண்டுன்னா எஸ்ன்னு கொடுங்க, இல்லைன்னா நோன்னு கொடுங்க. அடிஷனல் சர்டிபிகேட்டை வந்து கேட்டிருக்காங்க. எக்ஸ்ட்ராவா நீங்க ஏதாவது படிச்சிருந்தாலோ இல்ல ஏதாவது ஆக்டிவிட்டியில ஈடுபட்டிருந்தாலோ அதனோட சர்டிபிகேட் இருந்தா அட்டாச் பண்ணி கொடுத்துக்குங்க. நெக்ஸ்ட் வந்து நீங்க என்ன பண்ண போறீங்க அப்படின்னுங்கிற மாதிரி கேட்டிருக்காங்க. செக் பண்ணி பார்த்து கொடுத்துக்குங்க. கொடுத்துட்டு சப்மிட் கொடுத்துருங்க. நன்றி. நான் உங்கள் விக்டர்.